கேப்டன் விஜயகாந்த் நடித்த திரைப்படங்கள். 1979ஆம் ஆண்டு வெளியான முதல் படம் அகல் விளக்கு. 1979ஆம் ஆண்டு வெளியான இரண்டாம் படம் இனிக்கும் இளமை. 1980 ஆண்டு வெளியான மூன்றாவது படம் நீரோட்டம். 1980 ஆண்டு வெளியான நான்காவது படம் சாமந்தி பூ. 1980 ஆண்டு வெளியான ஐந்தாவது படம் தூரத்து இடி முழக்கம். 1981ஆம் ஆண்டு வெளியான ஆறாவது படம் சட்டமொரு இருட்டறை. 1981ஆம் ஆண்டு வெளியான ஏழாவது படம் சிவப்பு மல்லி. 1981ஆம் ஆண்டு வெளியான எட்டாவது படம் நெஞ்சில் துணிவிருந்தால். 1981ஆம் ஆண்டு வெளியான ஒன்பதாவது படம் சாதிக்கொரு நீதி. 1981ஆம் ஆண்டு வெளியான 10வது படம் நீதி பிழைத்தது. 1982ஆம் ஆண்டு வெளியான 11வது படம் பார்வையின் மறுபக்கம். 1982ஆம் ஆண்டு வெளியான 12வது படம் சிவந்த கண்கள். 1982ஆம் ஆண்டு வெளியான 13வது படம் சட்டம் சிரிக்கிறது. 1982ஆம் ஆண்டு வெளியான 14வது படம் பட்டணத்து ராஜாக்கள். 1982ஆம் ஆண்டு வெளியான 15வது படம் ஓம் சக்தி. 1982ஆம் ஆண்டு வெளியான 16வது படம் ஆட்டோ ராஜா. 1983ஆம் ஆண்டு வெளியான 17வது படம் சாட்சி. 1983ஆம் ஆண்டு வெளியான 18வது படம் டௌரி கல்யாணம். 1983ஆம் ஆண்டு வெளியான 19வது படம் நான் சூட்டிய மலர். 1984ஆம் ஆண்டு வெளியான 20வது படம் மதுரை சூரன். 1984ஆம் ஆண்டு வெளியான 21வது படம் மெட்ராஸ் வாத்தியார். 1984ஆம் ஆண்டு வெளியான 22வது படம் வெற்றி. 1984ஆம் ஆண்டு வெளியான 23வது படம் வேங்கையின் மைந்தன். 1984ஆம் ஆண்டு வெளியான 24வது படம் நாளை உனது நாள். 1984ஆம் ஆண்டு வெளியான 25வது படம் 100வது நாள். 1984ஆம் ஆண்டு வெளியான 26வது படம் குடும்பம். 1984ஆம் ஆண்டு வெளியான 27வது படம் மாமன் மச்சான். 1984ஆம் ஆண்டு வெளியான 28வது படம் குழந்தை இயேசு. 1984ஆம் ஆண்டு வெளியான 29வது படம் சத்தியம் நீயே. 1984ஆம் ஆண்டு வெளியான 30வது படம் தீர்ப்பு என் கையில். 1984ஆம் ஆண்டு வெளியான 31வது படம் இது எங்க பூமி. 1985ஆம் ஆண்டு வெளியான 32வது படம் வெள்ளைப்புறா 1. 1985ஆம் ஆண்டு வெளியான 33வது படம் வைதேகி காத்திருந்தாள். 1985ஆம் ஆண்டு வெளியான 34வது படம் நல்ல நாள். 1984ஆம் ஆண்டு வெளியான 35வது படம் ஜனவரி. 1984ஆம் ஆண்டு வெளியான 36வது படம் சபாஷ். 1984ஆம் ஆண்டு வெளியான 37வது படம் வீட்டுக்கு ஒரு கண்ணகி 1985ஆம் ஆண்டு வெளியான 38வது படம் அமுதகானம் 1985ஆம் ஆண்டு வெளியான 39வது படம் அலையோசை 1985ஆம் ஆண்டு வெளியான 40வது படம் சந்தோஷ கனவுகள் 1985ஆம் ஆண்டு வெளியான 41வது படம் புதுயுகம் 1985ஆம் ஆண்டு வெளியான 42வது படம் நவகிரக நாயகி 1985ஆம் ஆண்டு வெளியான 43வது படம் புதிய சகாப்தம் 1985ஆம் ஆண்டு வெளியான 44வது படம் புதிய தீர்ப்பு 1985ஆம் ஆண்டு வெளியான 45வது படம் எங்கள் குரல் 1985ஆம் ஆண்டு வெளியான 46வது படம் ஈட்டி 1985ஆம் ஆண்டு வெளியான 47வது படம் நீதியின் மறுபக்கம் 1985ஆம் ஆண்டு வெளியான 48வது படம் அன்னை பூமி 1985ஆம் ஆண்டு வெளியான 49வது படம் ஏமாற்றாதே ஏமாறாதே 1985ஆம் ஆண்டு வெளியான 50வது படம் சந்தோஷ கனவு 1985ஆம் ஆண்டு வெளியான 51வது படம் தண்டனை 1985ஆம் ஆண்டு வெளியான 52வது படம் நானே ராஜா நானே மந்திரி 1985ஆம் ஆண்டு வெளியான 53வது படம் ராமன் ஸ்ரீராமன் 1986ஆம் ஆண்டு வெளியான 54வது படம் அம்மன் கோயில் கிழக்காலே 1986ஆம் ஆண்டு வெளியான 55வது படம் அன்னை என் தெய்வம் 1986ஆம் ஆண்டு வெளியான 56வது படம் ஊமை விழிகள் 1986ஆம் ஆண்டு வெளியான 57வது படம் எனக்கு நானே நீதிபதி 1986ஆம் ஆண்டு வெளியான 58வது படம் ஒரு இனிய உதயம் 1986ஆம் ஆண்டு வெளியான 59வது படம் சிகப்பு மலர்கள் 1986ஆம் ஆண்டு வெளியான 60வது படம் கரிமேடு கரிவாயன் 1986ஆம் ஆண்டு வெளியான 61வது படம் நம்பினார் கெடுவதில்லை 1986ஆம் ஆண்டு வெளியான 62வது படம் தர்மதேவதை 1986ஆம் ஆண்டு வெளியான 63வது படம் மனக்கணக்கு 1986ஆம் ஆண்டு வெளியான 64வது படம் தழுவாத கைகள் 1986ஆம் ஆண்டு வெளியான 65வது படம் வசந்த ராகம் 1987ஆம் ஆண்டு வெளியான 66வது படம் வீரபாண்டியன் 1987ஆம் ஆண்டு வெளியான 67வது படம் கூலிக்காரன் 1987ஆம் ஆண்டு வெளியான 68வது படம் சட்டம் ஒரு விளையாட்டு 1987ஆம் ஆண்டு வெளியான 69வது படம் சிறை பறவை 1987ஆம் ஆண்டு வெளியான 70வது படம் சொல்வதெல்லாம் உண்மை 1987ஆம் ஆண்டு வெளியான 71வது படம் நினைவே ஒரு சங்கீதம். 1987ஆம் ஆண்டு வெளியான 72வது படம் பூ மழை பொழியுது. 1987ஆம் ஆண்டு வெளியான 73வது படம் உழவன் மகன். 1987ஆம் ஆண்டு வெளியான 74வது படம் ரத்தினங்கள். 1987ஆம் ஆண்டு வெளியான 75வது படம் வீரன் வேலுத்தம்பி. 1987ஆம் ஆண்டு வெளியான 76வது படம் வேலுண்டு வினையில்லை. 1988ஆம் ஆண்டு வெளியான 77வது படம் உழைத்து வாழ வேண்டும். 1988ஆம் ஆண்டு வெளியான 78வது படம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். 1988ஆம் ஆண்டு வெளியான 79வது படம் காலையும் நீயே மாலையும் நீயே. 1988ஆம் ஆண்டு வெளியான 80வது படம் செந்தூரப்பூவே. 1988ஆம் ஆண்டு வெளியான 81வது படம் தம்பி தங்கக் கம்பி. 1988ஆம் ஆண்டு வெளியான 82வது படம் தெற்கத்தி கள்ளன். 1988ஆம் ஆண்டு வெளியான 83வது படம் தென்பாண்டி சீமையிலே. 1988ஆம் ஆண்டு வெளியான 84வது படம் நல்லவன். 1988ஆம் ஆண்டு வெளியான 85வது படம் பூந்தோட்ட காவல்காரன். 1988ஆம் ஆண்டு வெளியான 86வது படம் மக்கள் ஆணையிட்டால். 1989ஆம் ஆண்டு வெளியான 87வது படம் என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். 1989ஆம் ஆண்டு வெளியான 88வது படம் தர்மம் வெல்லும். 1989ஆம் ஆண்டு வெளியான 81வது படம் பொறுத்தது போதும். 1989ஆம் ஆண்டு வெளியான 90வது படம் பொன்மன செல்வன். 1989ஆம் ஆண்டு வெளியான 91வது படம் மீனாட்சி திருவிளையாடல். 1989ஆம் ஆண்டு வெளியான 92வது படம் ராஜநடை. 1990 ஆண்டு வெளியான 93வது படம் எங்கிட்ட மோதாதே. 1990ஆம் ஆண்டு வெளியான 94வது படம் சத்ரியன். 1990ஆம் ஆண்டு வெளியான 95வது படம் சந்தனக்காற்று. 1990ஆம் ஆண்டு வெளியான 96வது படம் சிறையில் பூத்த சின்ன மலர். 1990ஆம் ஆண்டு வெளியான 97வது படம் பாட்டுக்கு ஒரு தலைவன். 1990ஆம் ஆண்டு வெளியான 98வது படம் புதுப்பாடகன். 1990ஆம் ஆண்டு வெளியான 99வது படம் புலன் விசாரணை. 1991ஆம் ஆண்டு வெளியான 100வது படம் கேப்டன் பிரபாகரன். 1991ஆம் ஆண்டு வெளியான 101வது படம் மாநகர காவல். 1991ஆம் ஆண்டு வெளியான 102வது படம் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும். 1992ஆம் ஆண்டு வெளியான 103வது படம் காவியத் தலைவன். 1992ஆம் ஆண்டு வெளியான 104வது படம் சின்ன கவுண்டர்.
92ஆம் ஆண்டு வெளியான 105வது படம் தாய்மொழி. 1992ஆம் ஆண்டு வெளியான 106வது படம் பரதன். 1993ஆம் ஆண்டு வெளியான 107வது படம் எங்க முதலாளி. 1993ஆம் ஆண்டு வெளியான 108வது படம் ஏழை ஜாதி. 1993ஆம் ஆண்டு வெளியான 109வது படம் கோயில் காளை. 1993ஆம் ஆண்டு வெளியான 110வது படம் செந்தூரப் பாண்டி. 1993ஆம் ஆண்டு வெளியான 111வது படம் ராஜதுரை. 1993ஆம் ஆண்டு வெளியான 112வது படம் சக்கரைத்தேவன். 1994ஆம் ஆண்டு வெளியான 113வது படம் ஆனஸ்ட் ராஜ். 1994ஆம் ஆண்டு வெளியான 114வது படம் என் ஆசமச்சான். 1994ஆம் ஆண்டு வெளியான 115வது படம் சேதுபதி IPS. 1994ஆம் ஆண்டு வெளியான 116வது படம் பதவிப் பிரமாணம். 1994ஆம் ஆண்டு வெளியான 117வது படம் பெரிய மருது. 1995ஆம் ஆண்டு வெளியான 118வது படம் கருப்பு நிலா. 1995ஆம் ஆண்டு வெளியான 119வது படம் காந்தி பிறந்த மண். 1995ஆம் ஆண்டு வெளியான 120வது படம் திருமூர்த்தி. 1996ஆம் ஆண்டு வெளியான 121வது படம் அலெக்சாண்டர். 1996ஆம் ஆண்டு வெளியான 122வது படம் தமிழ்ச்செல்வன். 1996ஆம் ஆண்டு வெளியான 123வது படம் தாயகம். 1997ஆம் ஆண்டு வெளியான 124வது படம் தர்மச்சக்கரம். 1998ஆம் ஆண்டு வெளியான 125வது படம் உளவுத்துறை. 1998ஆம் ஆண்டு வெளியான 126வது படம் வீரம் விளைஞ்ச மண்ணு. 1998ஆம் ஆண்டு வெளியான 127வது படம் தர்மா. 1999ஆம் ஆண்டு வெளியான 128வது படம் பெரியண்ணா. 1999ஆம் ஆண்டு வெளியான 129வது படம் கள்ளழகர். 1999ஆம் ஆண்டு வெளியான 130வது படம் கண்ணுபடப் போகுதையா. 2000 ஆண்டு வெளியான 131வது படம் வானத்தைப் போல. 2000 ஆண்டு வெளியான 132வது படம் சிம்மாசனம். 2000 ஆண்டு வெளியான 133வது படம் வல்லரசு. 2001ஆம் ஆண்டு வெளியான 134வது படம் வாஞ்சிநாதன். 2001ஆம் ஆண்டு வெளியான 135வது படம் நரசிம்மா. 2001ஆம் ஆண்டு வெளியான 136வது படம் தவசி. 2002ஆம் ஆண்டு வெளியான 137வது படம் ராஜ்யம். 2002ஆம் ஆண்டு வெளியான 138வது படம் தேவன். 2002ஆம் ஆண்டு வெளியான 139வது படம் ரமணா. 2003ஆம் ஆண்டு வெளியான 140வது படம் சொக்கத்தங்கம். 2003ஆம் ஆண்டு வெளியான 141வது படம் தென்னவன். 2004ஆம் ஆண்டு வெளியான 142வது படம் கஜேந்திரா. 2004ஆம் ஆண்டு வெளியான 143வது படம் நிறைஞ்ச மனசு. 2004ஆம் ஆண்டு வெளியான 144வது படம் எங்கள் அண்ணா. 2006ஆம் ஆண்டு வெளியான 145வது படம் சுதேசி. 2006ஆம் ஆண்டு வெளியான 146வது படம் பேரரசு. 2006ஆம் ஆண்டு வெளியான 147வது படம் தர்மபுரி. 2007ஆம் ஆண்டு வெளியான 148வது படம் சபரி. 2008ஆம் ஆண்டு வெளியான 149வது படம் அரசாங்கம். 2009ஆம் ஆண்டு வெளியான 150வது படம் மரியாதை. 2009ஆம் ஆண்டு வெளியான 151வது படம் எங்கள் ஆசான். 2010ஆம் ஆண்டு வெளியான 152வது படம் விருதகிரி. 2016ஆம் ஆண்டு வெளியான 153ஆம் படம் சகாப்தம்.